அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரில கூட கொடை பிடிக்குன்றது சரியா தான் போச்சு. அடி என்னத்துக்கு இப்படி ஜாடு மாடியா ஓட்டி கிடக்குற? நான் மட்டும் தான் உட்காந்துக்கிறேன். என்னடி அர்த்தராத்திரில கொடை பிடிச்சிட்டு நீ அதை பார்த்து போட்ட நீனு? அட எதுக்கு காத்திட்டு கிடக்குறீங்க? நான் போன்லயும் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். சொல்றீ, டிவி போட்டு நியூஸ்ல பார்த்தாலும் அதே நியூஸ் தான் ஓடிட்டு கிடக்குது. அப்புறம் போன்ல நெட்டை ஆன் பண்ணாவே போதும், யூடியூப்ல மற்ற இக்கற சேனல் பூரா அதே தான் காட்டுறாங்க. பாவம் இல்ல, பேதி பெலாக்கு வர சும்மாவே அதுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி உக்காந்துக்குச்சு. நான் மட்டும் இருந்தேன்னா வச்சுக்கோவே, ரெண்டு விளக்கு மாத்தாலே ரெண்டு நாலு சாத்தி சாத்தி கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டுருந்தாக்கும். அந்த இடத்துல நான் இல்லாத போயிட்டேனே. ஏண்டி மீனா, நீ நிஜமாலுமே போன்ல தான் பேசுறியா, இல்ல என்ன பேசுற வாக்குல சும்மா போன்ல பேசுற மாதிரி நடிக்கிறியா? என்னங்கத்த விளையாடுறீங்களா? ஏ சத்யா, நீ கொஞ்சம் பேசு, எங்க மாமியா சந்தேகப்படுது என்னையவே. அத்தை சொல்லுங்க அத்தை, நான் தான் அத்தை லைன்ல இருக்கிறேன். ரெண்டு சேர்ந்து ரெண்டு குடிச்சோறு பண்ற மாதிரி தான் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாவே. உங்களை மாமி உங்களை மாதிரியே தான். நீங்க பாத்தீங்களே இல்லையா அந்த நியூஸவை? முந்நூறு பவுன் நகை, இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் கொடுத்து காரு, இவ கிளிக்கிற கிளிக்கி ரெண்டு லட்ச ரூபாய் கையில லொக்கமா போனு. ஒரே ஒரு பொண்ணு, அவங்க பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க அவங்க அப்பா அம்மா. பத்து பத்தாயிரத்துக்கு அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. உன் மாமியார் தாய் கிழவி சும்மாவே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுட்டு இருக்குதான். அதுக்கு தான் அந்த இடத்துல நான் போய் இருந்திருந்தா அந்த கிழவியை விளக்கமாத்தாலேயே நாலு போடு போடுன்னு போட்டு எடுத்துன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டுருப்பேன். அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம். இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? எனக்கெல்லாம் காலையிலையும் சாயங்காலம் இந்த மாதிரி மாமியா கடிச்சிச்சின்னு சொல்லி நீ ரெண்டு நேரம் எனக்கு காலுக்கு பூ போட்டு கும்பிடணுமாக்கும். ஓ, காலுக்கு பூ போட்டு கும்பிடணுமாமே. அந்த பொண்ணு தான் அவசரப்பட்டு இன்னும் தப்பான முடிவு எடுத்துருச்சாக்கும். நானே மீனாவாக்கும் அந்த மாதிரி எல்லாம் புத்தி எடுக்க மாட்டேன். நான் எதுக்கு அதுக்கு மாதிரி தற்கொலை முயற்சி பண்ணோம்? உன்னையும் உன் மகனையும் போட்டு தள்ளிட்டு நான் ஜம்முன்னு திரும்பணுவாக்கும். பாவம் அந்த பொண்ணு எவ்வளவு கதறி கதறி அழுது. பாவம் மனசாலையும் வேதனைப்பட்டு உடம்பாலையும் வேதனைப்பட்டு அந்த பொண்ணால தாங்க முடியல அத்தை. என்னால ரெண்டு மூணு நாள் அந்த நியூஸை பார்த்தா வந்து என்னால சாப்பிட முடியல, தூங்க முடியல. அவங்க அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். சரி சரி விடு, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நியூஸ். இது பொண்ணு ஒரு பத்து நாள் பேசுவாங்க, திருப்பி இந்த நியூஸை விட்டுட்டு திருப்பி வேற ஏதாவது நியூஸ் பேசுவாங்க, அவ்வளவுதானே? ஆமாங்க அத்தை, நீங்க சொன்னது உண்மைதான். இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு இந்த நியூஸை மாத்தி மாத்தி சேனல் மாத்தி மாத்தி போட்டு அதை பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு சொல்லி பேசுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வேற ஒரு நியூஸ் வந்தோடனே திருப்பி அதை பத்தி பேசுவாங்க. தர்க்க தண்டனையா இந்த மாதிரி செய்யறவங்களுக்கெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட்டா இருக்கணும் இவங்களுக்கு கொடுக்குற தண்டனை. அந்த மாதிரி தண்டனை கொடுத்தா திருப்பி இன்னொருத்தர் யாராவது அந்த மாதிரி தப்பு செய்யறவங்க பயப்படுவாங்க இல்லைங்க அத்தை. நீ வேணுச்சுன்னா வக்கீலாந்து போய் அவங்களுக்கு தண்டனை கொடுத்துறியா? நான் மட்டும் வக்கீலா படிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களே, அப்படி நின்ன நிலையில தூக்கு போட்டு சாகடிச்சிட்டு இருக்கோம் அத்தை. நானே படிச்சது எட்டாவதுங்களாக்கும், நான் எங்க நான் போய் வக்கீலுக்கு படிக்கிறது? சரி, நான் போய் காஃபி தண்ணி கொண்டு வரேன். பாருங்க, ஒரு பொண்ணுக்கு புகுந்த வீட்டுல இடைஞ்சலுன்னா தயவு செஞ்சு பொண்ணு நம்ம கிட்ட சொல்லுதுன்னா உக்கார வச்சு என்ன ஏதுன்ட்டு பொண்ணு மனசு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது பாருங்க. அதை விட்டுப்புட்டு நீ போய் அட்ஜஸ்ட் பண்ணி இருமா, நீ பொறுத்து இருமா, அக்கம் பக்கத்துல கேவலாயிரம் அதாயிரம் இதாயிரம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. பாவம்ல அந்த பொண்ணு ஆரம்பத்திலே நீங்க சொன்ன போது நீங்க அதுக்கு எதனா ஒரு ஸ்டெப் எடுத்திருந்தா பாவம் அந்த உயிர் போயிருக்காதுல்ல. அதனால ஏதாவது சொன்னா தயவு செஞ்சு பொண்ணு உட்கார வச்சு என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேட்டு விசாரிங்க, சரிங்களா?